அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை. நானும் நிறைய கத்திரிக்காய் செடி, கீரை, மிளகாய் செடி எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டு இருப்பேன். தண்ணியில் மூழ்கிட்டு இருந்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தோட்டத்தை ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டுறேன். அது நம்ம தோட்டம் தான், கீரை விட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கத்தை விது இருக்கும். இன்றைக்கி ஒரு கத்தை கீரை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரையும் விற்கிது. நீங்களே தோராயமாக ஒரு அஞ்சு ரூபான்னு போட்டு கூட ஆயிரம் கத்தை போட்டு பாருங்கள், இவ்வளோ வருது. அந்த தோட்டம் பாருங்கள், இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபோட்டோ பாருங்கள், மொத்தமே அழுகி போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா விரை, ஏர் ஓட்டுறது, தண்ணி கட்டுறது, மருந்து போட்டுறது எல்லாமே நஷ்டம்தான். இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கடன் வாங்காமல் நம்ம பயிர் வச்சுட்டு இருக்கோம், அதனால் நமக்கு தெரியல. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பயிர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி நஷ்டம் ஏற்படுது. அவங்க அந்த பயிர் செத்து போடும், ஆனால் அவங்க வாங்கின கடன் அது சாவாது, அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நிறைய விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதை வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். ஆனால் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டுமே.